Director Shanmugam Muthusamy இயக்கத்தில் Harish Kalyan, Athulyaa ரவி, கருணாஸோட நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் டீசல். இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்குன்னா உங்க விஜய் டாமினிக்.
மார்க்கெட்ல பெட்ரோல் 100 ரூபாய், டீசல் 90 ரூபாய்.
டீசல் இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு டீசல் மாஃபியாவுக்கும் டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு கார்ப்பரேட் முதலாளிக்கும் நடக்கக்கூடிய ஒரு இன்டர்னல் வார் தான் அந்த படத்தோட ஒன்லைனாக இருக்குது. இந்த இன்டர்னல் வாரில் யார் ஜெயிச்சா, இதுக்கு கவர்மெண்ட்டு யார் பக்கம் நிற்கிது, இப்போ மக்கள் எந்த மாதிரியான கஷ்டப்படுறாங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் நடக்கவிருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை பேசின ஒரு படமாகவும் இந்த படத்தோட ஒன்லைன் அமைஞ்சிருக்கு. முதல்ல டீசல் 2 வருஷத்துக்கு அப்புறமா ரிலீஸ் ஆகிற ஒரு படம். இந்த படத்தை வந்து டேரெக்டாக ஒரு சேட்டலைட்டில் ரிலீஸ் பண்ணலான்னு இருந்தாங்க. ஆனால் வேணாம், நம்ம தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லி இந்த படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. ஒரு பயங்கரமான பேட்டில்னு வச்சுங்களேன். ஒரு பக்கம் டூடு, இன்னொரு பக்கம் பைசன். அந்த நேரம் நடுவில் பார்த்தீங்கன்னா டீசலும் இருக்குது. அப்போ இது ஒரு பவரான படமாக இருந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. இதை தாண்டி இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்குறப்பவே நம்மளை வந்து ஒரு இடத்துல அட்டென்ஷனாக உட்கார வச்சுட்டாங்க. ஏன்னா அப்படியாப்பட்ட ட்ரைலர் தான். ஏன்னா அந்த குருடாயில் போகிற அந்த பைப் லைனை வந்து உடச்சி அதுலேருந்து எண்ணெய் எடுக்கிறதா இருக்கட்டும், அதை வந்து பியூரிஃபை பண்ணி பெட்ரோலாக டீசலாக பிளாக் மார்க்கெட்டில் கொடுக்குறதா இருக்கட்டும், ஆப்போசிட் கேங்கில் விவேக் பிரசன்னா, அதுக்கப்புறம் வினய்ங்கிற போலீஸ் அப்படிங்கிற வில்லன்ஸ் எல்லாம் காட்டுறதா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த படத்துக்கு ஆகப்பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா படத்தில் போய் உட்காந்தோன்னே வெற்றிமாறனோட வாய்ஸ் ஓவரில் இந்த படத்தோட ஒரு ஸ்டேஜை ஒன்று செட் பண்ணுறாங்க. ஓகே, இதுதான் படமாக போக போகுதுன்னு சொல்லி உட்காந்தா அது எப்பறம் நாங்கள் அந்த படமாக இருக்க விடுவோம்னு சொல்லி அடுத்தடுத்து படங்களில் வேறு ஆங்கிளில் கொண்டு போகிறாங்க. ஒரு பக்கம் இது ஒரு டார்க்கான டீசல் மாஃபியா, அவங்களோட அந்த குருடாயில் திருட்டு, அதுக்குள்ளே இருக்க இன்டர்னல் பாலிடிக்ஸ்னு எடுத்து அதுக்கப்புறமா அதை வந்து ஒரு மேலே இருக்க கார்பரேட் முதலாளிக்கு கூடிய பிரச்சனையாக மாற்றிருந்தா படம் இன்னும் விறுவிறுப்பாக போயிருக்கும். ஆனால் ஒரு வழக்கமாக இருக்க ஒரு கமர்ஷியல் சினிமாவில் இருக்கக்கூடிய இப்படியாப்பட்ட ஒரு டீமு, இவங்களுக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து ஒரு காதல், அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய எமோஷன்ஸு, ஒரு அன்வான்ட் வந்து கடல் கண்ணிங்கிற ஒரு ஆணி, அதுக்கு பின்னாடி Harish Kalyan உக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லி இவ்வளோ விஷயத்தை உள்ளே கொண்டாந்து இந்த படம் எங்கேயோ போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங். சொல்லப்போனால் எனக்கு கிங்ஸ்டன் படத்தை பார்த்த மாதிரியான ஒரு அனுபவத்தை இந்த படம் கொடுத்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம்.
வலையில சிக்கின மீனும் லவ்ல சிக்கின ஆணும் தப்பிக்கவே முடியாது.
இந்த படத்தில் நமக்கு வந்து சரி ஓகே, இதை வந்து ரோஸ்ட் பண்ண விரும்பலை. ஏன்னா Harish Kalyan மேலே நமக்கு தனிப்பட்ட எந்த ஒரு வன்மமோ அந்த ஒரு கோவமோ அதெல்லாம் கிடையாது. ஆனால் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறோன்றப்ப, இல்லைனா 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் எடுக்கிறோன்றப்ப அது இப்படி தான் இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு பார்வை மட்டும் நமக்கு இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு நல்ல கடையில் போய் ஒரு கொத்து பரோட்டா வாங்கி, நல்ல டேஸ்ட்டான கடையில் கொத்து பரோட்டா வாங்கி அதை வீட்டில் வச்சு 2 வருஷம் கழிச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும். அதுதான் அந்த படமாக படம் பார்த்து முடிக்கிறப்போ நமக்கு இருந்தது. ஏன்னா நம்ம ஆட்களுக்கு எப்பயுமே ஒரு ரசனை இருக்கும். என்னென்னா அது மாதிரி பெட்ரோல் மாஃபியா, அதுக்கப்புறம் அந்த காடு, அதனால தான் இங்கே வந்து கிரைம் படங்களும் இன்வெஸ்டிகேஷன் படங்களும் சைக்கோ த்ரில்லர் படங்களும் எதுக்கு ஓடுதுன்னா இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்க, அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் அதிகமாக இருப்பாங்க, அதுக்கு தான் ஓடும். அப்படியாப்பட்ட ஒரு ஒன்லைனாகவும் அப்படியாப்பட்ட ஒரு ஸ்டேஜ் மேக்கிங்காகவும் அப்படியாப்பட்ட ஒரு ட்ரைலராகவும் தான் அந்த படம் இருந்தது. ஆனால் அந்த படத்தோட ட்ராவல் அப்படி இருந்ததான்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. ஒரு பக்கம் இது போயிட்டே இருக்கும்போது திடீர்னு Athulyaa ரவி வராங்க, அவங்க மூலமாக அந்த படத்துக்கு என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா அவங்களால இந்த படம் என்ன நாட்டில் மூவ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. சரி, அதுக்கப்புறம் கருணாஸ் வரார், அவரால் என்ன மூவ்மெண்ட் அதுவும் இல்லை. அதுக்கப்புறம் கேபி தீனா வரார், அதுவும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டைகர் ஜோ தங்கதுரை வரார், அதுவும் இல்லை. இந்த படத்தில் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரமேஷ் திலக்கும் ஒரு பக்கம் விவேக் பிரசன்னா, அவங்களுக்கு கேரக்டர்னு எழுதி கொடுத்தாலே மாறிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான ரோல் இருந்துச்சு கேட்டால் அதுவும் பெரிய நம்ம ஏமாற்றம் அடைகிற மாதிரி ஒரு ரோல் தான். வினய் நம்ம பார்த்து பார்த்து தேஞ்ச வில்லன் அப்படிங்கிற ஒரு ரோலில் வைக்க ஒரு ஆர்டிஸ்ட்னு கூட சொல்லலாம். வினய் வந்து ரீசெண்டாக நம்ம வில்லனாக பார்த்து ரொம்ப அலுத்து போயிட்டோம். ஸோ இதில் கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்போம் பார்த்தா இதுலேயும் அப்படி தான் இருக்கார். ஒரு யூஸ்வல் போலீஸ்கார் என்னென்ன மாதிரியான இன்டர்னல் பாலிடிக்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது இதில் காமிச்சிருக்காங்க. அதே நேரம் ஒரு கார்ப்பரேட் எம்ப்ளாய் எப்படி மக்களோட உயிரெல்லாம் என்னாமல் எனக்கு தேவை இடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் அதானி போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றதா இருந்தது நம்ம எண்ணூரில். அதை மக்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணி நிறையா கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணி அதை ஸ்டாப்பும் பண்ணாங்க. அந்த ஒரு விஷயத்தை ஒன்லைனாக கண்டென்ட்டாக மேக் பண்ணியிருக்காங்க. அதான் இன்னும் கொஞ்சம் பாலிடிக்ஸாக எடுத்திருக்கலாம் இல்லையா, இன்டர்னல் பவராக இன்டர்னலில் இருக்கக்கூடிய சண்டைகளை எடுத்திருக்கலாம். அதில் இங்கே மிஸ் பண்ணிட்டாங்க. Harish Kalyan நார்த் மெட்ராஸ் பையனை நமக்கு செட்டே ஆகல. ஒரு பக்கம் பார்க்கிங், அதுக்கப்புறமா லப்பர் பந்துன்னு சொல்லி நல்ல படங்களை கொடுத்து கலைமாமணி விருது வாங்கினது, அதாவது நேஷனல் அவார்டு வாங்கினதுக்கப்புறமா வர்ற ஒரு படம். ஆனால் ஹரிஷ் கல்யாணம் பார்க்குறப்ப நம்ம நார்த் மெட்ராஸ் செட் ஆகல. ஒரு லுங்கி கட்டிக்கிட்டு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு கயிறை ஒன்று கட்டிக்கிட்டு அந்த ஸ்லாங்லாம் பேசினா ஒரு நார்த் மெட்ராஸ் ஆகிடுவாரா? நார்த் மெட்ராஸ் ஆகுனா அதுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் இருக்கணும். அதே நேரம் டீசல் மாஃபியாவில் இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க்கும் அதுக்கு ஒரு லேர்னிங் ப்ராசஸ் இருந்திருக்கணும். அந்த ஒரு ப்ராசஸ் இந்த படத்தில் ரொம்ப மிஸ் ஆகுது. ஹரிஷ் கல்யாண ஒரு நார்த் மெட்ராஸ் பையனை நம்மளால் பார்க்க முடியல. பார்க்கிங்கில் பார்த்த மாதிரி, லப்பர் பந்தில் பார்த்த மாதிரி ஒரு சாமிங்கான ஆக்டராக தான் பார்க்குறோம். அதுதான் அந்த படத்துக்கு முதல் ஃப்ளாவாக அமையுது. ரெண்டாவது ஃப்ளா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் இருக்கக்கூடிய வில்லனை வெயிட்டேஜாக காட்டுறோங்கிற பேரில் வாயில் பில்டப் ஏற்றிட்டே இருக்காங்க. கடைசி வரையும் பில்ட அந்த வெயிட்டேஜே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு சப்பையாக முடிகிற ஒரு ஒரு வில்லனோட சாப்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு சொல்லி ஒன்று போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா கதை அப்படின்னு சொல்லி அந்த அப்பா அம்மாவோட கதை இங்கே வந்து எதுக்கு ஒட்டுது, ஏன் ஒட்டலை, இந்த ஹீரோயினுக்கு இதில் என்ன வேலை, இங்கே என்ன பிரச்சனை நடக்குது, ஒரு மினிஸ்டரே உருவாக்குற அளவு பணம் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபரோட வளர்ப்பு பையனாக Harish Kalyan இருந்துமே அப்படியேப்பட்ட ஆளாக இருந்துமே அவரை தூக்கி உள்ளே போகிறப்ப அவரை வெளியில் எடுக்க ஆள் இல்லை. இல்லைனா வந்து அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறவரோட பையனாக இருக்க Harish Kalyan எதுக்கு இன்னும் டீசலை போய் திருடிட்டு ஒரு கைலி கட்டிட்டு லோக்கலில் சண்டை போட்டுக்கிட்டு, இது நம்புற மாதிரியான ஒரு விஷயமாவும் இல்லை. ஆனால் தீபாவளிக்கு இந்த படத்தை எப்படி இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க அந்த ஒரு தைரியமும் எனக்கு தெரியல. ஆனால் ஹரிஷ் கல்யாணுக்கும் ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்கும், அவங்களுக்கான ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதை அவங்களாம் போய் கண்டிப்பாக பார்ப்பாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எக்ஸப்டேஷன்ஸ் ஹர்ட்ஸ் மோர் அப்படின்னு. அது மாதிரி தான் எதிர்பார்ப்பு காயங்களை ஏற்படுத்தும். அந்த ஒரு காயத்தோடு தான் நான் வந்திருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை டீசல் கிளிக் ஆகி உங்களுக்கு Harish Kalyan பிடிச்சி உங்களுக்கு இந்த படம் எனக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சுடா நீ மூடுறா என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உன்ன மாதிரி தான்டா பங்கு, நானும் படத்தை வந்து நம்பி போய் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தீபாவளிக்கு போய் இந்த படத்தை பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தியேட்டரில் போய் எல்லா படமும் பார்க்குறது எல்லாரும் உரிமை இருக்குது. ஆனால் போய் பாருங்கள். ஆனால் எதிர்பார்ப்புகளும் ஏமாற்றங்களும் உங்களோடு, உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அது உங்களோடு. இந்த ரிவ்யூ பற்றியோ இல்லைனா டீசல் படத்தை பற்றியோ அதை பார்த்ததை பற்றியோ உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.